வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ராகு கேது பெயர்ச்சி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, பலராலும் உன்னித்து கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக தான் இருக்குது. ஏன்னா ஒருத்தவங்களோட வாழ்வாதாரத்தை அப்படியே புரட்டி போடக்கூடிய பயிற்சி ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னா. சரி, அப்படிப்பட்ட ராகு கேது ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்கள், பொதுவாக கன்னி ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ், அதாவது புதன் உச்சமடையக்கூடிய ஒரு பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த கன்னி புதன் உச்சம் அப்படின்றதுனால ரொம்ப தேவையில்லாமல் கச்ச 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 கச்சன்னு பேச மாட்டாங்க. அட் the same time வந்து பாருங்க, பேசுனா ரொம்ப கரெக்டாக பேசுவாங்க அப்படின்னு சொல்லலாம். வெரி குட் அப்சர்வர்ஸ் அப்படின்லாம். நிறைய கன்னி ராசி அன்பர்கள் அவங்களோட அப்சர்விங் பவர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால என்ன அப்படின்னா, நிறைய வந்து பாருங்க இந்த டிடெக்டிவ் ஃபீல்டு, இந்த கிரைம் சீனை நரேட் பண்ணுறது, இந்த சிபிசிஐடி ஆஃபீஸர்ஸ், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கும் மேலே கன்னி இயல் இசை நாடகம் இதுலேயும் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ராகு பகவான் 6ஆம் பாவத்திலையும் கேது பகவான் 12ஆம் பாவத்திலையும் போறாரு. 12ல கேது இருந்தால் பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 12ல கேது இருந்தால் அது வந்து மோட்சஸ்தானம் அப்படின்றதுனால பொதுவாக 12ல கேது இருந்தால் அவங்களுக்கு இது கடைசி பொறப்பு அப்படின்னு பொதுவாக நிறைய ஜோதிடர்கள் சொல்றது உண்டுங்க. ஆனால் 12ல கேது இருந்தால் மட்டும் அது கடைசி பொறப்பு அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. லக்னத்துல குரு இருக்கணும், இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தை குரு பார்க்கணும். அப்போ 12ல கேது இருந்தா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடைசி பொறப்பு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம வந்து பாருங்க, 12ல கேது இருந்து சனி பார்த்து அவரை வந்து சனி பார்க்குறாரு அப்படின்னா அந்த பர்சனாலிட்டிஸ் வந்து இறந்த பின்னாடி உடனடியாக பிறப்பு எடுப்பாங்க அப்படின்ற விஷயமும் இருக்கு. ஆக 12ல கேது அவர் சனி பார்க்குறாரு அப்படின்னா அது கடைசி பிறப்பு கிடையாது, அவங்க உடனடியாக மறுபிறவி அப்படின்னு எடுப்பாங்க அப்படின்னு ஒன்று சொல்றது உண்டு. அதே மாதிரிங்க 12ஆம் பாவத்தில் கேது இருக்கு அப்படின் போது உங்களோட வாழ்க்கை துணை உங்களை பெருசாக கவனிக்க மாட்டாங்க, உங்க மேலே ரொம்ப ஈர்ப்பு அவங்களுக்கு இருக்காது, உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்சர்ன்டாக அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக உங்கள் மேலே அஃபெக்ஷன் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது நிறைய ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. லவ் வந்து எப்பயுமே கிடைக்காது, அதாவது லவ் not for ever அப்படின்னு சொல்லலாம். அதாவது என்றைக்குமே எனக்கு கிடைக்காதது என்ன அப்படின்னா லவ். இந்த 12ல வந்து கேது வருது அப்படின்னா அந்த மாதிரி ஜாதகத்துல இருக்கு அப்படின்னாலும் இதே பலன்கள் தான். ஜாதகத்துல ஒருத்தவங்களுக்கு சுயஸ்தானத்துல, அதாவது சுய ஜாதகத்துல 12ல கேது இருக்கு அப்படின்னா அவங்க அன்புக்காக ஏங்குவாங்க, மனைவினோட அன்புக்காக கிடைக்காது. இப்போ உங்களுக்கு 12ல கேது போயிருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அதுக்கும் மேலே வந்து பாருங்க, வாழ்க்கை துணை பெருசாக வந்து நமக்கு, அதாவது பெருசாக கண்டுக்க வேண்டாங்க, பெருசாக கவலைப்பட வேண்டாம், பெருசாக வந்து கன்சர்ன்டாக இருக்க வேண்டாம். நம்மளுக்கு செய்ய வேண்டிய 1-2 சாப்பாடு செஞ்சு போடுறது அந்த மாதிரி விஷயங்களை கூட நம்ம கவனிக்க மாட்டாங்க அப்படின்றது சொல்லப்படுறது உண்டுதாங்க. அந்த மாதிரி காலகட்டம் நிறைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமாக அமையும் அப்படின்லாம். சரிங்களா? அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படுவீங்க நீங்களே. இதெல்லாம் பார்த்து அதிகமாக டென்ஷன் ஆவீங்க. அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி வாழ்க்கையை வந்து ஒரு விட்டேத்தியாக நினைப்பீங்க. ஏன்னா ரொம்ப அஃபெக்ஷனை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கும். இல்லைங்க, நானே பெருசாக எங்கள் ஒய்ஃப் கிட்ட பெருசாக எதிர்பார்க்கறது இல்லைங்க, நானே எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட பெருசாக எதிர்பார்க்கறது இல்லை அப்படின்னா இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. ஆக 12ல கேது வர்றது இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்கள், 12ல கேது வரும்போது நம்மளுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படின்றது இருக்கும். நம்மளுக்கு இந்த மந்திர ஜபம் செய்யறது, இறை வழிபாடு பண்ணுறது, தீர்த்த யாத்திரை போகிற மாதிரி இந்த மாதிரி ஆன்மீகத்தில் நாட்டம் அப்படின்றது கண்டிப்பாக வரதாங்க செய்யும். சரிங்களா? சரி, 12ல கேது வர்றது ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு சின்ன இம்பேக்டை ஏற்படுத்தும், அவ்வளோதான். மற்றபடி வந்து பாருங்கள், உங்களுக்கு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா தொழிலில் பெருசாக முடக்கம், தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னேற்றம் இல்லாத தனம் அப்படிலாம் ஏற்படுத்தாது. தொழில் வந்து நல்லாவே இருக்கும். ஆஸ் யூஷுவல் உங்கள் தொழில் வந்து இது வந்து கையே வைக்காது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யலாம், நீங்கள் பாட்டுன்னு உங்கள் ஒர்க்கை ஓடலாம். என்ன கண்டக சனி கொஞ்சம் இது ஏற்படுத்துவார். அவரும் தொழிலில் கெடுக்க மாட்டார். அவர் வந்து பாருங்க பிரயாணம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பயணம் ஆரோக்கியம் ரெண்டுத்துல தான் அவர் கை வைப்பார். ஆக உங்கள் தொழிலில் பெருசாக முடக்கம், தொழிலில் ஹிண்ட்ரன்ஸ் அதெல்லாம் எந்த கிரகமும் பண்ணல அப்படின்னு சொல்லிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்போ இந்த கேது 12 அப்படின்றது நம்ம பரிகாரம் சொல்லதானே செய்வோம். அந்த விதத்தில் வந்து பாருங்க என்ன பரிகாரம் சொல்லலாம் அப்படின்னா, கேது 12 இருக்கு அப்படின்னும் போது சிவ பஞ்சாட்சரம், நம சிவாய நம சிவாய நம சிவாய இந்த மந்திரத்தை தினம்தோறும் 108 முறை பாராயணம் பண்ணுங்க. அட எங்களால் 108 முறைலாம் பண்ண முடியாதுங்க அப்படின்னா ஒரு 51 முறையாவது நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. அதீத நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் எளிமையான பரிகாரம் சொல்லுங்க அப்படின்னா, பால், சர்க்கரை. இந்த பால் கொஞ்சம் ஒரு 1 லிட்டர் பால் வாங்கிக்கணும், ஓடுற தண்ணியில் விடணும். சர்க்கரை ஒரு 1 கிலோ சர்க்கரை வாங்கி ஓடுற தண்ணியில் விடணும். சரிங்களா? அதே மாதிரி நீல நிற ஆடைகளை மற்றவர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு தானம் பண்ணணும். நிறைய இல்லைங்க, சும்மா ஒரு 2 ட்ரெஸ்ஸு ப்ளூ கலர் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் பண்ணுங்க. அது வந்து பாருங்க உயர்ந்த பலனை கொடுக்கும். இந்த கேது வந்து அமைதிப்படுத்தும். சரிங்களா? அடுத்து ராகு பகவான். ராகு பகவான் 6ஆம் பாவம், ருண ரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான். இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இது வந்து பொதுவா பாபர் 6ஆம் பாவத்துல இருக்கிறது ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுக்கு எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய காலம். நாங்க எதுவுமே பண்ணலைங்க, அவங்களா பெருசா எதிரி ஆயிட்டாங்க, அவங்களா எங்ககிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களா எங்க கூட சண்டை போட்டுட்டு இருக்காங்க, அவங்களா எங்களுக்கு நிம்மதி இல்லாம பண்றாங்க இப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி எதிரிகள் இருந்தா அவங்கள நீங்க வெற்றி கொள்ளக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க பாட்டுக்கு கப்சிப்புன்னு போயிடுவாங்க, உங்க விஷயத்துல தலையிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, நம்ம அத்தை, அதே மாதிரி தாய் வழி மாமா, இவங்க கூடலாம் வந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்ம அவங்க கூடலாம் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு.
அவங்க கூட இருக்க அந்யோன்யம் அப்படின்னு குறையறதுக்கான வாய்ப்பு உண்டு. பட் இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்திக்காதீங்க. அவங்களா விலகி போனால் கூட கொஞ்சம் வந்து அவங்க கூட பழக பாருங்க. ஏன்னா பொதுவாக ராகு கேதுலாம் உறவு வந்து அப்படியே ஒட்டி வச்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுவாங்க. முக்கியமாக ஆறாம் பாவ ராகு அதை ஏற்படுத்துவார். அப்படி நம்ம விலகி வந்தோம் அப்படின்னா அதனால் சம் சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். என்னன்னா என்ன அந்த மாதிரி வச்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, விரும்பத்தகாத நண்பர்களுடன் தொடர்பு அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம என்னவோ பழகும்போது நல்லவங்க அப்படின்னு நினச்சி தான் பழகுவோம். அதுக்கப்புறம் தான் தெரியும் அவங்க சரியில்லை, அவங்க கூட நம்ம பழகக்கூடாது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி புதுசாக ஒரு யாருக்குன்னா பழக்கம் இருக்குது அப்படின்னா யோசித்து நல்லா அலசி ஆராய்ஞ்சி பழகுங்க. அவங்களால நம்மளுக்கு நஷ்டம் அடையிறதுக்கான வாய்ப்பு வரும். இது சின்ன சின்ன மைனஸ் தான், கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி பாருங்கள், நல்ல செல்வமும் செழிப்பும் ஏற்படும். நம்மளுக்கு தொழிலில் வந்து பிரச்சனை கிடையாது, நம்மளோட முன்னேற்றத்தில் பிரச்சனை கிடையாது, நம்மளோட பொருளாதார வளர்ச்சியில் பிரச்சனை கிடையாது. இன்ஃபேக்ட் வந்து பாருங்கள், நம்ம கடனை வந்து நிவர்த்தி பண்ணுவோம், கடனை வந்து அடைப்போம், நம்ம நல்லா உழைப்போம், நல்லா சம்பாதிப்போம், கடனை அடைப்போம். எல்லாத்துக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் புது நபர்கிட்ட நீங்கள் பழகுறீங்க அப்படின் போது யோசிச்சு பழகுங்க. ஆனால் வேற்று மதத்தினராக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த ஆறாம் பாவ ராகு என்ன பண்ணுவார்னா வேற்று மதம் அவங்க வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணுவார். ஏதோ ஒரு விதத்தில் அவங்க ஹெல்ப் எதில் பண்ணுவாங்க அப்படின்னா மாரலி பண்ணலாம், ஃபிசிக்கலி பண்ணலாம், அதே மாதிரி பார்த்திங்கன்னா எக்கனாமிக்கலி பண்ணலாம். காசு கொடுத்து உதவலாம், இல்லை வந்து மன ரீதியான உதவு, ஒரு சப்போர்ட்டு, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கியம் மேம்படும். நிறைய பேர் வந்து பாருங்க, இது ருண ரோக சத்ருஸ்தானத்தில் ராகு வராரு அப்படின்னும் போது ஆரோக்கியம் மேம்படும், சத்ருக்கள் வந்து பார்த்திங்கன்னா வீழ்த்தப்படுவார்கள். அதே மாதிரி நோய்கள் வந்து குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடனை நம்ம நல்ல பெரிய அளவில் அடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து பாருங்கள் ராகுனோட பாசிட்டிவ் இம்பேக்ட். நெகட்டிவ் இம்பேக்ட் என்ன அப்படின்னா ஒரு இனம் புரியாத ஒரு தொடர்பு, அந்த தொடர்புனால ஒரு மன வருத்தம் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அதை நம்ம யோசிச்சு பழகினா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, பரிகாரம் அப்படின்னா பொதுவாக வந்து பாருங்க, பரிகாரம் அப்படின்றது நல்லா இருந்தாலும் சொல்லுவோம், நல்லா இல்லைனாலும் சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா கன்னிராசி அன்பர்கள் நீங்கள் வந்து பாருங்க, 6 நாள் தொடர்ந்து சரஸ்வதி தாயாரை நீல கலர் மலர்னால நீங்கள் வந்து அர்ச்சனை செய்து வழிபாடு பண்ணுறது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுக்கும் மேலே கருப்பு நாய்களுக்கு உணவளிப்பது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, 6 கிராம்பு எடுத்துக்கோங்க. 6 கிராம்பு எடுத்து எரிச்சிடுங்க. உங்களோட மன வேண்டுதல் என்ன, அதை எரிச்சிட்டு அந்த சாம்பல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஓடும் தண்ணியில் போடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். கன்னி ராகு 6 கேது 12 என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும், என்னென்ன நற்பலன்களை கொடுக்கும், அதே மாதிரி ஒரு சில தீய பலன்கள் என்னென்ன, அதுக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாகவே சொல்லியிருக்கேன். இதை கண்டிப்பாக செஞ்சு பயன்பெற வாழ்த்துக்கள். இப்போ நாங்கள் சொன்ன ராகு கேது பெயர்ச்சி வந்து பாருங்க, ஒவ்வொரு ராசிக்கும் நாங்கள் சொன்ன பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள்ங்க. இதை பார்த்துட்டு இருக்க நிறைய அன்பர்கள், நாங்கள் வந்து பாருங்க வாழ்க்கையில பல முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம்.
அதனால் எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா நான் பேசும்போது எங்களோட நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்கிறது டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.